ஓகே, அடுத்து அவள் நலம் கவிஞர் மற்றும் மருத்துவர் தென்றல் அறிமுக உரையாற்ற வருகிறார்.
3 ஆண்டுகளில் என்ன செய்ய முடியும்? ஒரு கவிஞர்ன்றதுனால லைட்டாக ஒரு கவித்துவமாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஹெர் ஸ்டோரிஸ் ஆரம்பித்து 3 ஆண்டுகள் ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு தோணுச்சு, 3 ஆண்டுகளில் ஒரு போர் நடந்துகிட்ருக்கு, அது பாட்டுக்கு நடந்துகிட்ருக்கு, நாம் பாட்டுக்கு இயங்கிட்டு இருக்கோம், அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இயங்கிட்டு இருக்கோம். அது மாதிரி 3 ஆண்டுகளில் பல விஷயங்கள் நடந்திருக்கும். இப்போ ஹெர் ஸ்டோரிஸ் எடுத்திருக்கிறது ஒரு பெரிய பணி. ஒரு பெண்ணாகவும் ஒரு மருத்துவராகவும் எனக்கு இந்த நூலை வந்து அவங்க இது அறிமுக உரை செய்ய சொல்லி கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா மருத்துவர் அனுரத்னா அவர்கள் வந்து நன்கு தெரிந்த தோழி தான். ரொம்ப நாங்கள் சந்தித்ததில்லை, இருந்தாலும் வந்து அவரோட செயல்பாடுகள் ஓரளவுக்கு நமக்கு தெரியும். ஒரு குழுக்களில் இருந்திருக்கோம், பொதுவான குழுக்களில், தமிழ் குழுக்களில் இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் அறிமுகம் கொஞ்சம் சந்திக்க முடியல. அதனால் எனக்கு இந்த நூலை பற்றி பேசுகிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா பெண்ணியத்தின் பல குரல்களாக ஹெர் ஸ்டோரிஸில் நம்ம பல குரல்களை வந்து கேட்டுட்ருக்கோம். அதில் வந்து உடல் நலம் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. பெண்ணோட உடல் நலம் தான் இங்கே வந்து ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கே ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடும். ஏன்னா அடுத்த தலைமுறையை நம்ம தான் உருவாக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அந்த மகப்பேறு மருத்துவம்ன்றது ஒரு பெரிய சவாலாக இருக்கக்கூடிய விஷயம். அது எந்த நாடாக இருந்தாலும் ஒரு தாய் வந்து ஒரு பிரசவிச்சு ஒரு நல்ல உடல் நலத்தோடு வீட்டுக்கு திரும்பி வருவது என்பது அந்த நாட்டில் எப்படி அடிப்படை வசதிகள் இருக்குன்றதை வந்து it's reflection. அந்த நாட்டில் எல்லாமே இருக்குது, ஒரு கல்வி இருக்குது, ஒரு அறிவு இருக்குது, வசதிகள் இருக்குது, எல்லா கருவிகளும் இருக்குது, அதே மாதிரி மருத்துவர்களும் இருக்காங்க. அந்த அரசு வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னா அது ஒரு நல்ல அரசு, அது ஒரு நல்ல நாடு. அப்படி பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டுக்கு ஓரளவுக்கு பெருமைக்குரிய விஷயமா தான் இருக்குது. அப்படி தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அது, அதனால் நாமளும் நம்புவோம். மற்ற ஊரை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் நல்லாவே அதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதில் ஒரு அங்கம் வகிக்கும் ஒரு நபராக மருத்துவர் அனுரத்னா அவர்கள் இந்த புத்தகத்தை ரொம்ப சீராக எழுதியிருக்காங்க. ரொம்ப வந்து ஸ்டாண்டர்டாக எங்களுக்கு ஒரு ஆப்ஸ் புக்கு நாங்கள் படிப்போம், மருத்துவக் கல்லூரியில் எப்படி படிப்போமோ அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது. எல்லாமே வந்து முக்கால்வாசி ப்ரெக்னென்சி பற்றி இருக்குது. ஆனால் அது மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அவள் நலம் சொல்கிறதுனால அவங்க வந்து வளரிளம் பருவம் டீனேஜ்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அந்த மாதிரி எல்லாத்தையுமே எல்லா அம்சங்களுமே அந்த ஒரு புத்தகத்தில் அடங்குற மாதிரி சுருக்கமாகவும் தெளிவாகவும் நல்லாவே எழுதியிருக்காங்க. அது ஒரு ரெஃபரன்ஸ் புக்காகவே வச்சுக்கலாம். அதே மாதிரி அவங்களோட எண்ணுரையில் குறிப்பிடும்போது தமிழில் மருத்துவ கல்வி சாத்தியமா அப்படின்னு ஒரு கேள்வி வருஷ வருஷம் வந்துட்டு போகுது. இப்போ மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லி கொன்னுட்டு இருக்கோம். மொழியை கொல்றோமா இல்லை ஆளுங்களை கொல்றோமா தெரியாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அரசியல் சார்ந்தும் இருக்கிறதுனால ஒன்று, தமிழ் படிக்கும்போது நமக்கு வந்து புரிதல் வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய இடைவெளி உண்டு. மருத்துவர்கள் பேசும்போது அவங்க ஒரு லாங்குவேஜில் பேசுவாங்க. அதே வந்து ஒரு ஒரு பொண்ணு வந்து ஒரு மருத்துவரை போய் பார்க்க போகும்போது, ஒரு பிரசவத்துக்கு முன்னாடி அவங்க செக்கப் போகும்போது ஒரு குடும்பமே வரும், ஒரு கூட்டமே வரும். ஆனால் நாங்கள் ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒன்று கேட்பாங்க. திருப்பி நாங்கள் சொன்னதே சொல்லுவோம், அவங்க சொன்னதே சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் விளங்குச்சான்னா விளங்காது. ஏன்னா நாங்கள் சொல்கிற டேர்ம்ஸ் வேறு, அவங்க கேட்கணும்னு நினைக்கிறது வேறு. அவங்களோட எதிர்பார்ப்பும் நாங்கள் சொல்கிற கருத்தும் ஒரு சம அளவில் இருக்கிறது இல்லை. நாங்கள் சொல்கிற சில வார்த்தைகளும் அவங்க பயன்படுத்துகிற வார்த்தைகளுமே வந்து நிறைய இது வேறுபடுது. அதை வந்து ஒரு நாங்கள் படித்த புக்ஸ் வந்து வேறு, நாங்கள் படிக்கிற ஜேர்னல்ஸ் வேறு, அவங்க படிக்கிற அந்த சாதாரண மேகசினில் அந்த பொதுஜன பத்திரிகையில் வர்ற குறிப்பிடுற வார்த்தைகள் வந்து முன்னெல்லாம் ரொம்ப லூஸ் டேர்ம்ஸாக எல்லாருமே பயன்படுத்துவாங்க. வயிறு, ஸ்டொமக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ஒரு இதை பயன்படுத்துவாங்க. நம்ம ஒரு கிளாரிட்டியே இருக்காது. நாங்கள் என்னதான் எதாவது புரிய வைக்கணும்னு நினச்சா கூட அது எங்கேயோ ஒரு சிக்கலில் போய் நின்றுடும். அதுக்கு வந்து சரி கொஞ்சம் கம்மியாகவே பேசுவோம், எதுக்கு வம்பு அப்படின்ற நிலையில கொண்டு வந்து விட்டுரும். அது வந்து மொழி சார்ந்த பிரச்சனையும் ஒன்று இருக்கும். இன்னொன்று என்ன சொல்லணுன்னா, அதாவது மக்களுக்கு வந்து இன்னும் அவங்க கிளியரான ரிசோர்ஸ்லேருந்து அவங்க கற்றுக்கணும் எல்லா விஷயத்தையுமே. முக்கியமாக மருத்துவம் அப்படின்ற விஷயம் வந்து யூடியூப்லேருந்து நம்ம எடுக்கிறோம். அந்த மாதிரி அனெக்டோட்ஸ்லேருந்து தான் எல்லாருக்குமே மெடிக்கல் நாலேஜ் வந்து இப்போ வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி அப்படின்றாங்க. அந்த மாதிரி சிறப்பான ரிசோர்ஸ்லேருந்து நம்ம அறிவை நாங்களுமே வந்து போகிறதுனால ரொம்ப ராங் இன்ஃபர்மேஷன் நிறையா வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. நாங்கள் ஒரு நாள் இதை முடிச்சிட்டோன்னு பார்த்தா அடுத்து புதுசாக ஒன்று வருது. இந்த மாதிரி அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் வந்து இதுவே கிடையாது, என்ன சொல்கிறது, எனர்ஜியே கிடையாது. இதெல்லாம் வந்து போய் சந்திச்சு நாங்கள் வந்து எப்படி இதுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுன்னு எனக்கு வேணவே வேணாம், என் வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்றது தான் பல மருத்துவர்களோட ஒரு இதுவாக இருக்கும், கண்ணோட்டமாக இருக்கும். ஆனால் அனுருத்னா அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக இதை பற்றிலாம் எதுவுமே இல்லை, நீங்கள் பேசுகிறத பேசுங்க, நான் அதிலெல்லாம் தலையிட விரும்பலை, நாங்கள் ஸ்டாண்டர்டாக இருக்கிறத சொல்லுவோம். எப்போவுமே நிரந்தரமான விஷயங்கள், உண்மையான விஷயங்கள் மாறுபடாது. அது காலங்காலமாக ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. கொஞ்சம் வேணால் புதிய இதெல்லாம் சேர்ந்துருக்கும். ஆனால் அடிப்படை உண்மைகள் என்பது மாறாது. அது மருத்துவத்தில் நாங்கள் ஆங்கில மருத்துவத்தில் வந்து ஸ்டாண்டர்டைஸ்டு இதெல்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து இந்த நூல் வந்து ஆணித்தரமாக ரொம்ப தெளிவாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருக்குது. ஒரு மருத்துவரும் வாசிக்கலாம், இல்லை ஒரு பிரசவ நேரத்தில் ஒரு பெண் எடுத்து வாசிக்கலாம். அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு அச்ச உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு தடவையும் அவங்க பயந்துட்டே சில கேள்வி கேட்பாங்க. ஒரு மார்பக பரிசோதனைக்கு வர்றவங்களும் சரி, எனக்கு புற்றுநோயாக இருக்குமா அப்படின்னு வாசல் அந்த மருத்துவமனையில் காலை வச்ச உடனே அவங்களுக்கு அந்த இது போயிடணும், டவுட் வந்து கிளாரிஃபை ஆகிடணும். இல்லாட்டி அவங்களுக்கு வந்து ஹைப்பர் ஆயிடுவாங்க எல்லாரும். எங்களுக்கு வந்து ஆங்ஸைட்டி ஆகிடும். இதில் என்னதான் சொல்லி இவங்களை வந்து இது பண்ணுறது, காம் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியாது.
அந்த அளவுக்கு நம்ம ஏன் ஒரு பதட்டம் வருதுன்னா, நம்ம ரொம்ப நாளைக்கு பெண்களோட உடல் நலத்தை வந்து பின்னுக்கு ஒரு ப்ரையாரிட்டைஸ் பண்ணாமல் விட்டுருவோம், வருஷக்கணக்காக விட்டுருவோம். அன்னைக்கு ஒரு நாள் திடீர்னு வந்துட்டு ஐயோ இவ்வளோ நாள் விட்டதை எப்படிடா பிடிக்கிறது அப்படின்னு கிராஷ் கோர்ஸ் மாதிரி வருவாங்க. அந்த கிராஷ் கோர்ஸ்க்கு நாங்கள் வந்து எங்களுக்கு டைம் கிடையாது. நமக்கு இருக்கிற ஓபிலேயோ ஒரு அரசு மருத்துவமனையிலையோ எப்படி கூட்டம் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த இண்டிவிஜுவலுக்கு ஒரு அட்டென்ஷன் கொடுக்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து பொதுவாகவே நம்ம வந்து கொஞ்சம் இந்த வாட்ஸ்அப்பில் வர்றது இதெல்லாம் வந்து நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு சைடு கேட்டுக்கலாம், நல்லா இருக்கு கேட்டுக்கலாம், பொழுது போகுது கேட்டுக்கலாம். பட் அதை நான் வந்து செயல்முறையில் வந்து நான் வீட்லேயே பிரசவம் பார்க்குறது அந்த அளவுக்கு வந்து யூடியூப்பை நம்புகிறாங்க பாருங்க. அரசை நம்ப மாட்டேங்கிறாங்க. அரசு மருத்துவமனையும் திறந்திருக்கு, 24 மணி நேரமும் திறந்திருக்கு. அதுக்கு மருத்துவர்கள் சுழற்சி முறையில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அப்போவும் நான் வீட்டில் தான் பிரசவம் பார்ப்பேன் அப்படின்றது வந்து ஏதோ ஒரு புடிவாத குணம்தான் அது. அது நமக்கெல்லாம் எப்படி வந்ததுன்னு தெரியல. அது வந்து ஒரு பெண் சார்ந்த விஷயம் அப்படின்றதுனாலேயே அது நடக்குதா? ஒரு பெண்ணுன்னா பரவாயில்ல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கலாம், பரவாயில்ல இறந்து போனால் என்ன அப்படின்னு ஒரு இதுவா? இல்லை வந்து இதே ஒரு ஆணுக்கு ஏதோ ஒரு ஆப்ரேஷன் வீட்டில் நடந்ததுன்னு நீங்கள் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை ஒரு நாள் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி யாராவது யூடியூப் வீடியோ போடுங்க. ஸோ ஏற்கனவே போட்டவங்க வாசெக்டமி வீட்டில் செய்வது எப்படி, வீட்டிலேயே செய்வோம், வீட்டுக்கு வீடு வாசெக்டமி அப்படின்னு போடுங்களேன், யூடியூப் வீடியோ போடுங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா நாங்கள் ஒத்துக்கிறோம். அது ஏன் பிரசவம் மட்டும் வீட்டில் பார்க்கணும்? 2 பேரும் உயிர் சம்மந்தப்பட்டது, குலத்தோட வாரிசுன்றாங்க, இதுன்றாங்க, அதில் ஏன் விளையாடுறாங்கன்னு எனக்கு புரியல. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப ஆணித்தரமாக ரொம்ப அமைதியாக அப்படியே ஒரு ஆற்றின் இது போல் அழகாக சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் கவர் பண்ணியிருக்காங்க. இது தமிழில் வந்து ஒரு எந்த இதுவுமே சிக்கலுமே இல்லாமல் அவங்க சொல்லியிருக்கிறது ஒரு தெளிவான இதுவாக இருக்குது. இன்னும் நிறைய புத்தகங்கள், இது நிறைய நூல்கள் நீங்கள் பிரசவிக்கணும், அதை நாங்கள்லாம் படிக்கணும். நிறைய மருத்துவர்களுக்கு நான் இதை பரிசாக தரத்துக்கு உறுதி கொண்டுட்டேன், ஆல்ரெடி முடிவு எடுத்துட்டேன். இன்னும் நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, ஒரு மருத்துவருக்கு வந்து ஒரு ஆசிரியராகவும் ஒரு கடமை இருக்குது. ஏன்னா இந்த சமூகத்தில் இருக்கிற சின்ன சின்ன சந்தேகங்களை தீர்க்கிறதா இருக்கட்டும், பாதி நேரம் எங்களுக்கு அதுதான் போகுது. முன்ன அந்த ஃபாரின்லலாம் வந்து ஒரு பேம்ப்ளெட் வச்சுருவாங்க, நர்ஸ் வந்து ஈக்குவலாக பேசுவாங்க. மருத்துவருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கோ அதே அளவுக்கு அந்த செவிலியருக்கும் வந்து பங்கு இருக்கும். அது வந்து நம்ம ஊரில் கொஞ்சம் அவங்கள நம்ம அண்டர் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம். இல்லை அவங்களுமே வந்து they stay கொஞ்சம் பின்னாடி தான் நின்றுக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்ம வந்து இந்த பணியில் நிறைய பயன்படுத்தி இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு வரணும். அது விழிப்புணர்வுன்னு இல்லை, தவறான இடத்துலேருந்து நம்ம வந்து நம்மளோட அறிவை வந்து இது பண்ணக்கூடாது. நிறைய அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தான் அதில் சுற்றிட்டு இருக்கு. அதனால் ஒரு அத்தியாயத்துக்கு அவர் வச்சிருக்க பேர் வந்து ஒரு பிரசவம் நடப்பதற்கு உகந்த இடம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கிண்டலாகவே வந்து அது மருத்துவமனை தான் அப்படின்னு சொல்லி நிறுவியிருக்காங்க. ஏன்னா அங்கே கண்டிப்பாக இருக்கிற வசதி, அங்கே இருக்க டூல்ஸ் எல்லாம் நம்மளால் வீட்டில் வாங்கி வைக்க முடியாது. எதுக்கு இருந்தாலும் ஆம்புலன்ஸ் கூப்பிட்டா வரப்போகுது, ஒரு அவசரத்துக்கு கூட ஆம்புலன்ஸ் இருக்குது. இதெல்லாம் இல்லாத காலத்தில், மருத்துவர்கள் குறைவாக இருந்த காலத்தில், மருத்துவமனைகள் இல்லாத காலத்தில் வீட்டில் பிரசவம் நடந்தது. ஆமாம், நடந்தது. அதில் வந்து நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அப்போ அதை ஒத்துக்கிட்டாங்க. நிறைய குழந்தைகளும் வந்து சிக்கலான பிரசவத்தில் வந்து இறந்துருக்காங்க. ஏன்னா நார்மலாக வந்து குழந்தையின் தலை வெளியில் வரும், சில சமயம் அதில் சிக்கல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மருத்துவர் வந்து இன்னும் ஏதாவது முடிவெடுப்பாங்க. இதெல்லாம் வீட்டில் பண்ண முடியாது இல்லையா? அதெல்லாம் பற்றி எந்த யூடியூப் வீடியோலையும் கண்டினியூஷன் எதுவும் வரலன்னு நினைக்கிறேன். பார்ட் 1ஓட நிற்கிது. ஸோ பார்ட் 2, பார்ட் 3 எல்லாம் தயவுசெய்து போடுங்க. அதே மாதிரி எந்த ப்ரொசீஜராக இருந்தாலும் கொஞ்சம் ஆண்களையும் தயவுசெய்து இன்வால்வ் பண்ணுங்க. அவங்களுக்கும் 2 ஆப்ரேஷன் வீட்டில் பண்ணிங்கன்னா அந்த செலவும் வீட்டு செலவு குறையும். அதனால் கொஞ்சம் அதையும் பார்த்துக்கோங்க. வேற நான் சொல்ல நினைத்தது, ஒரு கரு எப்படி எல்லா விதமான பிரசவம் சார்ந்த எல்லா சிக்கல்களுக்கும் இந்த நூலில் வந்து அவர் விளக்கம் தெரிவிச்சிருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி தோழர். உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த மாதிரி டவுட் இருந்தால் நீங்கள் வந்து மருத்துவர் தென்றலை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.